இல்ல ஏன் இப்படி முடங்கி வந்துட்டீங்க? உங்ககிட்ட ஏதோ வெள்ளத்தனம் இருக்க மாட்டிருக்குது, என்ன சொல்லிருங்க.
ஏடா என்னை மோப்பம் பிடிக்கிறது உன் வேலையா?
என்னை அதுக்கு விட்டு வேற என்ன வேலை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில் உடம்புக்கு நல்லா இல்லைடா. எப்படி ஒத்தியா போகிறது? நம்மக்கிட்ட தான் கான்டாக்ட் நம்பர் நிறைய இருக்குதே.
சரி,
ஒரு லேடி வரனாங்க, கூட்டிகிட்டு போனாங்க, கூட வரேன்னாங்க. போனோம், ஃப்ரெண்ட்ஸு தான் கூட்டிகிட்டு போனோம். அங்கே போனால் எனக்கு முதல்ல அந்த லேடியோட வீட்டுக்காரங்க உட்காந்துருக்காண்டா.
மாட்டிக்கிட்டீங்களா?
அவன் பார்த்த உடனே நீங்கள் கூலிங் கிளாஸ்காரங்க தானே, எங்கே போனாலும் விடமாட்டேன்னு தொலாவிட்டு இருக்கிறான்டா. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு பெரும்பாடாகி போச்சுடா. இப்போ வருவானோ என்ன நல்லா வருவானோ தெரியல. எனக்கு நிமிஷம் அப்படியே பயத்தோடு ஓடிட்டு இருக்குதுடா.
ஏன்டலா இந்த மாதிரி வேலையெல்லாம் ஏன்? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துருங்க.
ம் பார்த்துக்கலாம்.
யாராவது வந்தால் நான் சொல்கிறேன், சரிங்களா?
யார் வந்தால் சொல்லாது போ.
சரி, ஆ சரி.
ம் ம்.
தலை உங்களை பார்க்குற யாரோ வர்றாங்க.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.